தேர்தல் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தெரு தெரு இந்த பாட்டு ஓடுச்சு. என்ன பாட்டு? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தரப்போறாரு. இப்ப போட்டு விடுங்களேன் ராஜா, உங்களுக்கு தைரியம் இருந்தா எங்கேயா தெரு தெரு போட்டு விடுங்க பாப்போம். அவன் அவன் இருட்டுல உட்காந்துருக்கான் வெந்து போய். திமுக காரங்க இப்போ பேனர் வச்சிருக்காங்க. யாருக்கு? நம்ம மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு வச்சிருக்காங்க. மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளித்த ஆற்றலின் ஊற்றேவா. அப்புறம் எதுக்கு நிலக்கரி, அப்புறம் எதுக்கு அனல் மின் நிலையம்? இந்த தீப்பொறி திருமுகம்னு வடிவேலு ஒரு காமெடி சொல்லுவார். அக்கினி குழம்பு இந்த வைக்க பொருளை கொஞ்சம் மொண்டு ஊத்திட்டு போயேன்னு. நீ தான் மின்சாரத்தை கொப்பளிக்கிறியா? எல்லா வீட்டுக்கும் கொப்பளிச்சு விட்டா கரண்ட் வருமா இல்லையா? திராவிடர்களை திருடர்னு சொல்லிட்டா கோவம் வந்துருது. எங்களை எப்படி நீங்க திருடர்னு சொல்லலாம் அப்படின்னு. இந்த தீகா கட்சி இருக்கு பாருங்க, தீகாவில இருந்து ஐயா வீரமணி இருக்கிறார் பாருங்க. அவருடைய முதல் வழக்கு முதல் முதல்ல கைதானது நெல்லை சடகோபன் அவருடைய சைக்கிள் திருடி. இவங்க வரலாறுலாம் தோண்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் வந்து ட்ரெயினுக்கு காசு கொடுக்கல, இந்த டிடிஆர் மட்டும் என் கையில கிடைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆள் ஒழுங்கா வேலையை பார்த்துருந்தான், நம்பியா தெருவில் வந்து நின்று போறாங்க. எந்த போராட்டமாக இருந்தாலும் அது தமிழரிடத்திலிருந்து தான் தொடங்குனுச்சு அப்படின்னு வரலாறு உண்டு. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் என்ற பெயர் இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் போராடி கொண்டிருக்கிறது, மற்றவர்கள் மழுங்கி போய் உட்கார்ந்து. போராட்டம்னாலே கம்யூனிஸ்ட் தாங்க. ஒரு காலத்துல உண்டியல் குலுக்கி அதுல காசை வாங்கி ஒரு போராட்டம் நடத்துவாங்க. பத்து பேர் நின்று கொண்டாவது அந்த போராட்டத்தை நான் நடத்தி காமிப்பாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய பணக்கார கட்சியே கம்யூனிஸ்ட் கட்சி தான். இப்ப போராட்டம்னா கிலோ எவ்வளவுன்னு கேட்பாங்க போல. திமுகவினுடைய மகளிர் அணி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா அவர்கள் எங்கு பார்த்தாலும் மேடை போட்டு பேசினாங்க. ஒரு கல்லூரி மாணவி காரி துப்பிட்டா. அந்த பொண்ணு கேக்குது, நீங்க மதுக்கடைகளை மூடுவேன்னு தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதை ஏன் மூடாம வச்சிருக்கீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க, உழைக்கின்ற பணம் எல்லாம் சாராய கடைக்கே சென்று விடுகிறது என்று கேட்கும்போது ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு மக்களுடைய வாக்குகளை வாங்கி ஒரு மரியாதைக்குரிய பொறுப்புல இருக்கிற ஒரு பெண்மணி சொல்லுகிறார், நாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லையே, நீங்க கணா கண்டிருப்பீங்க, நாங்க அப்படிலாம் சொல்லல. இப்ப நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுது, அந்த அம்மா பேசின வீடியோ எடுத்து எடுத்து பக்கத்துல அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. தேவையா அந்த மானக்கேடு? எப்படி இவர்கள் மதுக்கடையை மூடுவார்கள்? இருக்கின்ற எல்லா சாராய ஆலைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் சொந்தமானது. எப்படி மூடுவாங்க? தினகரன் பத்திரிகையில தலையங்கமாவே வெளில வந்திருக்கு. அண்ணா திமுக உள்ளாட்சிகளில் செய்த ஊழல்களை எல்லாம் நாங்கள் தோண்டி எடுத்து அந்த பணத்தை எல்லாம் மக்களுக்கான நலத்திட்டங்களுக்கு நாங்கள் செலவிடுவோம் என்று சொன்னார். நாங்க நம்புறோம். சரி, இந்த பத்து ஆண்டுகளாக அண்ணா திமுக ஊழல் செய்திருக்கிறது உங்களுக்கு தெரியும்ல? எல்லா வீட்டுக்கு ரைடு விட வேண்டியதுதானே? அந்த பணம்லாம் எங்க உங்களுக்குள்ள டீல் பேசிருக்கீங்க, how many percentage பிரிச்சுக்கிறது அப்படின்னு இல்ல? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க என்ன ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு தெரியல இல்லைங்களா? திமுகவும் சேர்ந்து என்ன ஊழல் செய்திருக்கிறது என்பதற்கான ஆதாரம் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. உங்களுக்கு திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், இந்த வாடகை வாய்க்கள் உண்மையிலேயே நடுநிலையாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று நீங்கள் சொன்னீர்களே ஆனால் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பாப்போம். ஆதாரத்தை நாங்க தர்றோம். ஓர் ஆண்டுல மட்டும் இருபதாயிரம் கோடி உள்ளாட்சி துறையில ஊழல் செஞ்சிருக்காங்க. விளம்பரம் எப்படி வரும் தெரியுமா? உள்ளாட்சி நல்லாட்சி மலர்ந்திட, உங்கள் அனைவருக்கும் வாக்கரிசி போட்டிட, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், இரட்டை இலை.
தமிழ் மக்களுடைய வளத்தையும் தமிழருடைய நலத்தையும் தமிழனுக்கான இந்த நிலத்தையும் பாதுகாக்க எங்களை போன்ற எளிய பிள்ளைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்புங்கள். மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கே முழுமையாக செலவு செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம்.
தண்ணி தண்ணி கொடுங்கப்பா. தண்ணி ஏதோ.
வணக்கம். கிட்டத்தட்ட அரை மயக்கத்தில் இருக்கேன். உண்மையை சொல்ல போனால் நாகப்பட்டினம் பகுதி வாழ் மக்கள் நிறைய வேலை நிமித்தமாக அன்றாட வாழ்க்கையை எப்படியாவது நகர்த்திவிட வேண்டும் என்பதற்காக அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் கொஞ்சம் எங்களை பக்கம் பார்த்து கொஞ்சம் உற்று நோக்குங்க. தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் ஒவ்வொரு மாவட்ட தலைமையகத்திலும் தொடர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை இன்றைய தினம் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா மாவட்டங்களினுடைய தலைநகரிலும் ஒரு மிகப்பெரிய அளவிலான தமிழகம் தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இன்றைய தினம் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணும். எங்கு பார்த்தாலும் குப்பையா இருந்தா கூட நாங்க தாமரையை மலர வைப்போம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியாவது மாநில அரசை எதிர்த்து எடுத்திருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நேற்றைய தினம் மோடி சொல்றாரு, ஏங்க நாங்க தான் பெட்ரோல் விலையை குறைக்கணுமாங்க, மாநில அரசினுடைய வரியை குறைச்சாலும் பெட்ரோல் விலை குறையுமில்லைங்க அப்படிங்கிறாரு. எங்க அண்ணன் அப்போ என்ன சொன்ன மாதிரி திமுகனாலே ஒண்ணு இருட்டு இன்னொன்னு திருட்டு, அவ்வளவுதான். இப்ப மோடியையும் ஸ்டாலினையும் ஒப்பிட்டு பேசுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து ஒரு விளம்பர பிரியரா இருக்கிறாரு, நாலு கேமரா வச்சுக்கிட்டு தான் எங்க போனாலும் நடக்கிறாரு கழிவறை தவிர. அதே மாதிரி இவரு ஒரு நாலு கேமரா வச்சுட்டு, எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே ஆள் தாங்க அந்த திட்டத்தை வகுத்து கொடுத்தது, நம்ம அண்ணன் பிரசாந்த் கிஷோரு. அவரு தான் அங்கேயும் சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன அவர் கொஞ்சம் மாத்தி இங்க சொல்லி கொடுத்துருக்கலாம், அதே பிரிண்டை காப்பி அடிச்சு கொண்டு வந்து தலைவர்கிட்ட கொடுத்துட்டாரு. நீங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு போராடுங்களேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஏதாவது ஒரு வீட்டில் போய் சாப்பிடுவாரு, இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு பிள்ளைக்கு பேச சொல்லி கொடுத்து அதை பேச வைப்பாங்க. இவ்வளவு பண்றாங்க. இந்த பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யறவங்களை தண்டிச்சு ஒரு தண்டனை கொடுத்தா அந்த பேர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்ல ராஜா. நீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சொன்னீங்க, நாங்கள் வந்தா அஞ்சு ரூபா பெட்ரோல் விலையை குறைப்போம், மூணு ரூபா டீசல் விலையை குறைப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு விலை என்ன? நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது பெட்ரோல் டீசலுடைய விலை என்ன?
இதை கேட்டா எங்களை தேச துரோகின்றுவாங்க. அவங்க ஒரு ட்ரெண்ட் வச்சிருக்காங்க, திராவிட மாடல். அவர் ஒருத்தர் ஒரு ட்ரெண்ட் வச்சிருக்காரு, நாங்க வந்து இந்துத்துவ மாடல். அவர் வருவார் இப்போ. இந்த திராவிடர்ன்ற சொல்லுக்கு உண்மையிலேயே ரொம்ப நாளா அர்த்தம் தேடிட்டு இருந்தோம். என்ன சொல்லியிருந்தாங்க? தமிழர்கள் தான் திராவிடர்கள் என்று சொன்னாங்க. இப்ப இவரே வந்து சொல்றாரு, யாரு? நம்ம காமாட்சி அம்மா ஸ்டாலின் அண்ணனோட பெரியப்பா. அவர் வந்து சொல்றாரு, தெலுங்கர்கள் தாங்க திராவிடர்கள், நாங்க தமிழர்னு சொல்லிக்குவோம். ராஜபக்சே எங்கால் தான், ஐயா ஸ்டாலின் எங்கால் தான் அவரே சொல்லிட்டு போயிட்டார். இனிமே உங்க பப்பு வேகாது. இந்த நாற்பது பேர் கத்திட்டு இருப்பாங்க பாருங்க யூடியூப் சேனல் வச்சு. இப்ப என்ன செய்ய போறீங்க? உண்மையிலே சர்க்கரை இல்லையே அவர் வாய்க்கு தான் கொட்டணும். உடைச்சு விட்டு போயிட்டா மனுஷன். இனிமே நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு பக்கம் நீங்க மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும், எப்பவுமே எரிபொருளோட விலை, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தது அப்படின்னா அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏறுமா ஏறாதா? சமையல் எண்ணெயோட விலை என்னவா இருக்கு? டீ தூளோட விலை என்னவா இருக்கு? சீனியினுடைய விலை என்னவா இருக்கு? நீங்கள் அன்றாடம் பயன்படுத்துகின்ற மளிகை பொருட்களுடைய விலை என்னவா இருக்கு? காய்கறியினுடைய விலை என்னவா இருக்கு? இது எது ஒன்றுமே உங்களுக்கு கவலை இல்லை. இந்திய அரசுல இப்ப இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் சொல்றாங்க, மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லுகிறார், இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பெட்ரோல் விலை கூடுமே தவிர குறையாது என்று சொல்லுகிறார். மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு நாடு தள்ளப்படும், அதனால் மக்கள் இன்னும் வரியை அதிகமாக செலுத்த வேண்டி வரும் என்பதை அப்பட்டமாக சொல்லிவிட்டார். இன்னும் நான் எதுக்கு வரி கட்டணும்? கக்கூஸ் போற வரைக்கும் காசு கொடுத்தாச்சு, எதுக்கு வரி கட்டணும்? வீட்டை விட்டு வெளியில வந்தா வரி. அந்த மாதிரி தெளிவா சொல்றாங்களே, நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு தாங்க நாங்க வரி கட்ட சொல்றோம், நீங்க வீட்டுல சமைச்சு சாப்பிடுற சாப்பாட்டுக்கு நாங்க என்ன வரியா கட்ட சொல்றோம்? அதையும் கட்ட சொல்லுவாங்க இப்பொழுது. வீட்டுல நம்ம சோறாக்கி குழம்பு வச்சு திங்கிறதுக்கு. இந்த கொள்ளைக்காரங்க ஆட்சியில வாழ்றதுக்கு பதிலாக அந்த வெள்ளைக்காரன் ஆட்சியிலேயே வாழ்ந்துட்டு போயிருந்துருக்கலாம் போல. அவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு நாடு. நம்ம செய்தியா பாக்குறோம், இலங்கையில மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி. அதை செய்தியா பாக்குறோம். ஒரு கிலோ பால் பவுடரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது இலங்கையில. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு கிலோ பால் பவுடரு. அதை பார்த்து ரொம்ப அப்படியே வியந்து பாக்குறாங்க மக்கள், கொந்தளிக்கிறாங்க, போராடுறாங்க. ஆனா என்னவென்றே தெரியவில்லை, தமிழகத்திலும் சரி இந்திய மக்களும் சரி ஏன் இந்த போராட்ட குணத்தை உங்களிருந்து விட்டீங்கன்னே தெரியல. எந்த போராட்டமாக இருந்தாலும் அது தமிழகத்திலும் தான் தொடங்குனுச்சு அப்படின்னு வரலாறு உண்டு. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் என்ற பெயர் இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் போராடி கொண்டிருக்குது, மற்றவர்கள் மழுங்கி போய் உட்கார்ந்து. அதிமுக பதிமூணு கூட்டணி கட்சி இருக்கு, அவங்க போராடி இருக்கலாமே. போராட்டம்னாலே கம்யூனிஸ்ட் தாங்க. ஒரு காலத்துல போராட்டம்னாலே உண்டியல் குலுக்கி அதுல காசை வாங்கி ஒரு போராட்டம் நடத்துவாங்க. பத்து பேர் நின்று கொண்டாவது அந்த போராட்டத்தை நான் நடத்தி காமிப்பாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய பணக்கார கட்சியே கம்யூனிஸ்ட் கட்சி தான். இப்ப போராட்டம்னா கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க போல. இந்த இடத்துல நான் அதிகப்படியா நான் கடந்து செல்லும் போது பனிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளாக நான் பார்க்கும்போது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே கம்யூனிஸ்ட் கட்சியோட கொடியவே நான் பார்க்கல. ஆனா அதுக்கு முந்தைய தினம் தினசரி பார்ப்பேன்.
போராட்ட குணமே மழுங்கி விட்டது. இந்த இதே நிலைமை, இதே பெட்ரோல் விலைவாசி ஏற்றம், இதே நிலைமை நீடித்துக் கொண்டிருந்தால் மக்களுடைய வாழ்வியல் என்னவாக முடியும்? நீ யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த ஓராண்டுல விடியல் தந்துருவார், நம்மளும் ஓட்டு போட்டா அவர் வந்துட்டார். வந்தவர் என்ன பண்ணிட்டார், இந்த ஓராண்டுல அதிமுக இவ்வளவு கடன் வாங்கி இருந்தது. யாரு எல்லாத்துக்கும் குழு அமைச்சு பொருளாதார குழுன்னு ஒண்ணு போட்டாங்க. அதுல இப்ப இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் வந்து சொன்னார், அதிமுக ஆண்டொன்றுக்கு மிகப்பெரிய அளவில கடனை வாங்கி வச்சிருச்சு. இப்ப அதிமுக வாங்குறதை விட இவங்க அதிகமா வாங்கி வச்சிருக்காங்க. என்ன காரணம்? காசு இல்லையா, அரசை நடத்துவதற்கு பணம் இல்லை. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது மதுக்கடைகளை மூடு, மதுக்கடைகளை திறந்து வச்சிருந்து இருக்கின்ற படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் குடிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றி கொண்டிருக்கிறீங்க என்று பேசினார்கள். திமுகவினுடைய மகளிர் அணி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா அவர்கள் எங்கு பார்த்தாலும் மேடை போட்டு பேசினாங்க. ஒரு கல்லூரி மாணவி காரி துப்பிட்டா. அந்த பொண்ணு கேக்குது, நீங்க மதுக்கடைகளை மூடுவேன்னு தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதை ஏன் மூடாம வச்சிருக்கீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க, உழைக்கின்ற பணம் எல்லாம் சாராய கடைக்கே சென்று விடுகிறது என்று கேட்கும்போது பொய் சொல்லலாங்க. ஒரு ஊடகத்துல இருந்துகிட்டு ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு மக்களுடைய வாக்குகளை வாங்கி ஒரு மரியாதைக்குரிய பொறுப்புல இருக்கிற ஒரு பெண்மணி சொல்லுகிறார், நாங்க அப்படிலாம் சொல்லவே இல்லையே, நீங்க கணா கண்டிருப்பீங்க, நாங்க அப்படிலாம் சொல்லலை, எடுத்து பாருங்க. இப்ப நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுது, அந்த அம்மா பேசின வீடியோ எடுத்து எடுத்து பக்கத்துல அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. தேவையா அந்த மானக்கேடு? உங்களால எது ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லாம இருந்துடணும். எப்படி இவர்கள் மதுக்கடையை மூடுவார்கள்? இருக்கின்ற எல்லா சாராய ஆலைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் சொந்தமானது. எப்படி மூடுவாங்க? எப்படி மூடுவாங்க? கல்வி தனியாரு, மருத்துவம் தனியாரு, தண்ணி தனியாருக்கு விநியோகம் ஆயிடுச்சு, இருக்கின்ற வளங்கள் தனியாரு, மலைகள் தனியாரு, கடல் தனியாரு, எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து விட்டு அரசு வெறும் சாராய கடைகளை நடத்தி கொண்டு இன்னைக்கு சொத்து வரி போட்டிருக்கிறாங்க. நூறு விழுக்காடு அதிமுக சொத்து வரி விதிக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாலையில் வந்து பேசினார். என்னது, சொத்தை வித்து தான் சொத்து வரி கட்டணுமா? நூறு விழுக்காடு சொத்து வரி, ஐயையோ அநியாயம் என்று வயிற்றில் வாயில அடித்துக் கொண்டார். இப்ப நூத்தி ஐம்பது விழுக்காடு போட்டிருக்காங்க. யாரு நம்ம விடியலாச்சு? நூத்தம்பது விழுக்காடுக்கு ஐயா என்ன பண்றது, அது கட்டிதாங்க ஆகணும், நாடு கடன்ல இருக்கு, அதிமுக கடனை வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்றார். சரி, இந்த பத்து ஆண்டுகளாக அதிமுக ஊழல் செய்திருக்கிறது உங்களுக்கு தெரியும்ல? எல்லா வீட்டுக்கு ரைடு விட வேண்டியதுதானே? அந்த பணம்லாம் எங்க உங்களுக்குள்ள டீல் பேசிருக்கீங்க, how many percentage பிரிச்சுக்கிறது அப்படின்னு இல்ல? ஏன் அவங்களுக்கெல்லாம் போய் இன்கம் டேக்ஸ் ரைடை விட்டு நீங்க சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. அவரே சொல்லியிருக்கிறார், தினகரன் பத்திரிகையில தலையங்கமாவே வெளில வந்திருக்கு.
அதிமுக உள்ளாட்சிகளில் செய்த ஊழல்களை எல்லாம் நாங்கள் தோண்டி எடுத்து அந்த பணத்தை எல்லாம் மக்களுக்கான நலத்திட்டங்களுக்கு நாங்கள் செலவிடுவோம் என்று சொன்னார். நாங்க நம்புறோம். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க என்ன ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு தெரியல இல்லைங்களா? திமுகவும் சேர்ந்து என்ன ஊழல் செய்திருக்கிறது என்பதற்கான ஆதாரம் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. உங்களுக்கு திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், இந்த வாடகை வாய்க்கள் உண்மையிலேயே நடுநிலையாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று நீங்கள் சொன்னீர்களே ஆனால் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க பாப்போம். ஆதாரத்தை நாங்க தர்றோம். ஓர் ஆண்டுல மட்டும் இருபதாயிரம் கோடி உள்ளாட்சி துறையில ஊழல் செஞ்சிருக்காங்க. விளம்பரம் எப்படி வரும் தெரியுமா? உள்ளாட்சி நல்லாட்சி மலர்ந்திட, உங்கள் அனைவருக்கும் வாக்கரிசி போட்டிட, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், இரட்டை இலை போட்டாங்க. கொஞ்சம் தண்ணி விடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் மிக மோசமான ஒரு நிலையை நாடு சென்று கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இப்படிப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான காரணம், இந்த அரசு ஏகோபித்த ஒரு அதிகாரத்தை கொண்டுள்ள அரசாக இருக்கிறது. யாரும் எதிர்த்து போராடுவதற்கு ஆள் இல்லை. அதிமுக அவருடைய பிரச்சனையே யார் தலைமை, யார் விலகிறது, யார் இருக்கிறது, யார் அடுத்த கட்ட தலைமைத்துவத்துக்கு செல்வது என்பது அதற்கான போராட்டமாக ஆகிவிட்டது. ஆனால் மக்களுக்காக போராடுவதற்காக யாரும் இல்லை, மக்களும் போராடுவதற்கான சூழ்நிலை இல்லை என்பதை உணர்ந்து இவர்கள் மிக எளிமையாக நல்ல திறந்த வெளியாக இவர்கள் வேலை செய்யறாங்க. எங்கள் அண்ணன் அப்பு சொன்னது போன்று இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துல இந்த சட்டமன்ற தேர்தல் நடந்த பிறகு இங்க இருக்கிற எம்எல்ஏவை நான் பார்க்கவே இல்லை. அவர் தொகுதி பக்கம் வந்தாரா வரலையா, சென்னையில இருந்துட்டாரா, இல்ல விவாத நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளும் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இருக்கிறாரா, ஒன்னும் புரியல. அவர் அலுவலகமே பூட்டி கிடக்கு, அதை பார்த்தா வேலை செய்யணுன்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் நாகப்பட்டினம் நகர்ந்து கொண்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய மார்க் துறைமுகத்தை இப்ப அதானி வாங்கிட்டாங்க. வேதாந்தா குழுமம் இப்ப இந்த கிணறுகளை, கடல்ல கிணறுகளை எடுப்பது, ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை அமைப்பதற்கான அனுமதி ஏற்கனவே பெற்று ஒன்றரை ஆண்டு காலம் ஆகி இப்ப அதற்கான வேலையை தொடங்குவதற்கு வேலை செய்து கொண்டிருக்கு. அந்த ஹைட்ரோ கார்பன் ஆயில் கழிவுகளை கடலில் இருந்து எடுத்து சுத்திகரிப்பதற்கான வேலையை சிபிசிஎல் நிறுவனம் இங்கு செய்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சிறு குறு நிறுவனங்கள் இங்க எல்லாம் வரும். எல்லாமே இயற்கைக்கு எதிரானது, சுற்றுச்சூழலுக்கு சீர்கேடானது. இதை தாண்டி தோல் பதனிடு தொழிற்சாலை இங்க வர இருக்கு நாகப்பட்டினத்துல. இந்த தோல் பதனிடு தொழிற்சாலையில ஒரு கெமிக்கல், ஒரு ரசாயன பொருள் பயன்படுத்துறாங்க. அந்த தோலை அந்த ரோமத்திலிருந்து சுத்திகரிப்பதற்காக ஒரு ரசாயன பொருள் பயன்படுத்துறாங்க. அந்த ரசாயன பொருள் உங்க மேல எடுத்து லேசா ஒரு சொட்டு விட்டீங்கன்னா கையை ஓட்ட போட்டு வெளில வந்துடும். அந்த அளவுக்கு ஊடுருவக்கூடிய மிக மோசமான ரசாயனம். இதில் காற்றில் கலந்தால், நிலத்தில் பட்டால், நீரில் கலந்தால் இந்த நாகப்பட்டினத்துடைய நிலைமை என்னவாகும்னு பாருங்க.
இப்படிப்பட்ட கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட காசை வாங்கிட்டு கமிஷன் ஏஜென்ட்டுகளாக இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து வைத்ததனுடைய விளைவு இன்னைக்கு தெருவில் வந்து வேகாத வெயிலிலும் போராடி கொண்டிருக்கிறோம். மக்கள் முதல்ல உணரணும், யார் யாருக்கானவர்கள், நமக்கானவர்கள் யார், இந்த மண்ணின் மீது அருமை கொண்டவர்கள், இந்த மண்ணின் மீது எண்ணம் கொண்டவர்கள், திண்ணம் கொண்டவர்கள், உண்மையிலேயே இந்த மண்ணின் மீது மிகப்பெரிய ஒரு ஆற்றலோடு செயல்பட்டு நிற்க வேண்டும் என்ற ஆளுமை கொண்டவர்கள் யார் என்பதை நீங்கள் உணரணும். வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டுவிட்டு கேஸ் சிலிண்டர் விலை ஆயிரத்தி சொச்ச ரூபாய்க்கு மேல வந்துருச்சு. ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கினீங்க, ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல கட்ட வேண்டியதான். எல்லாவற்றிற்கும் வரி. இருக்கின்ற சொத்தை வித்து தான் சொத்து வரி கட்டணும் போல இருக்கு. நூத்தம்பது விழுக்காடு சொத்து வரி. நாம் தமிழர் கட்சியினுடைய கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையினுடைய என் தம்பி மோகனவேல் ஒரு தேடுதல் வேட்டை செய்யறான். என்ன பண்றான்? உள்ளாட்சித்துறையில ஏதோ ஊழல் நடக்கிறத அறிகிறான். சொத்து வரி கட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இந்த அளவுக்கான வரி கட்ட வேண்டிய அவசியம் இருக்கு? மக்கள் ஏன் கடனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க? ஏன் இவ்வளவு தூரம் வரி வசூலிச்சுதான் நம்ம இந்த கடனையெல்லாம் அடைக்கணுமா என்று பார்க்கும்பொழுது, மக்கள் நேரடியாக செலுத்தக்கூடிய வரிப்பணம், வருவாயின் துறையின் கீழ் வரக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய வரிப்பணம், இது எங்க போறது அப்படின்னு ஒரு ஆய்வை மேற்கொள்றான். அவன் மேற்கொள்ளும் போது கிடைச்ச ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இருபதாயிரம் கோடி இந்த ஓராண்டில் மட்டும், இந்த ஓராண்டில் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி துறையில் செய்த ஊழல் இருபதாயிரம் கோடி. இந்த இருபதாயிரம் கோடி இருந்ததுன்னா ஐம்பது வருஷத்துல இருந்து நூறு வருஷத்திற்கு கிராமப்புற சொத்து வரியை கட்ட தேவை. இவ்வளவு பெரிய ஊழலை வந்த ஓராண்டுக்குள் இவங்க செஞ்சிருக்காங்க. இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு தேவையான எல்லா ஆதாரத்தையும், அதாவது ஒரு லட்சம் கோடி அளவிற்கான ஊழலுக்கான ஆதாரத்தை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம். இதை பல தடங்கள்ல பேசியாச்சு. தொட்டத்துக்கெல்லாம் விவாதம் எடுக்கிற ஊடகங்கள் இதை பற்றி பேசவே இல்லை. இந்த நடுநிலையாளர்கள் தான் வந்து திராவிடத்துக்கு சொம்பு தூக்குகின்ற நடுநிலையாளர்கள்லாம் வந்து இதை பத்தி பேசவே இல்லை. காரணம் என்ன? மக்கள் பேசல. நாம் நகர்ந்து போறோம், எல்லாவற்றையும் கடந்து போறோம். மின்சார விளக்குகள் பல்பு, தெருவோர விளக்குகள் பல்பு வாங்கினதுல இருந்து சாலை செப்பனது வரைக்கும் எல்லாவற்றிலும் ஊழல். இதை நாங்க சொல்லல, வருவாய்த்துறையின் கீழே இயங்கக்கூடிய தணிக்கை செய்யப்பட்ட அதிகாரத்துவம் வாய்ந்த தணிக்கை அறிக்கையே சொல்லுது. அவங்களே சொல்றாங்க, ஆடிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆடிட் பண்ணி இவங்க இந்த இந்த இடத்துல கொள்ளை அடிச்சிருக்காங்க அப்படின்னு ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்குறான். அதை வச்சு நடவடிக்கை எடுக்க இங்க ஆள் கிடையாது. அதை பேசுவதற்கு இங்க யாரும் கிடையாது. எல்லாம் நம்மளுடைய வரிப்பணம், நேரடியான வரிப்பணம். உங்கள் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த நீங்க உழைச்சு கையிலிருந்து கொடுக்கிற காசு. எல்லாவற்றிற்கும் மேலாக பல தளங்கள்ல நாம் பொறுத்து போகிறோம். பல தளங்கள்ல நாம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகிறோம், சகித்து கொண்டு போகிறோம். ஒரு சாமானியனுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. ஒரு வயசான அம்மா முதியோர் ஓய்வூதிய தொகைக்கு விண்ணப்பிச்சுட்டு மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தா பிள்ளைங்க விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்கள நாம பார்த்துக்கணும், நம்மளை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த ஆயிரம் ரூபாய் வந்தா அதை வைத்துக்கொண்டு குடும்ப அட்டையில் கொடுக்கக்கூடிய அரிசியை வைத்துக்கொண்டு அதை வச்சு ஏதாவது நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்ச அம்மாவினுடைய முதியோர் ஓய்வூதிய தொகையை நீங்க உருவி எடுத்திருக்கீங்க. அரசினுடைய எல்லா நலத்திட்டங்களையும் கொடுத்து கொண்டிருந்த எல்லா நலத்திட்டங்களையும் நீங்க நிறுத்தி இருக்கிறீங்க, தடுத்து இருக்கிறீங்க. இவற்றையெல்லாம் தடுத்தும் மக்களுக்கு செய்ய வேண்டிய தொகையை கொடுக்காமல் வைத்திருந்தும் ஏன் உங்களுக்கு கடன் வந்தது என்றால் இந்த கேள்விக்கான பதில் இல்லை. மீண்டும் சொல்றது என்னன்னா, நீங்கள் மாறி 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 இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி விட்டு நல்ல அரசு வந்துரும், நல்ல வாழ்க்கை கிடைச்சிரும், நம்மளது வருங்கால தலைமுறை நன்றாக மாறிவிடும் என்று நீங்கள் நம்பினால் நிச்சயமாக அது ஒருபோதும் நடக்க போறதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னைக்கு பெண்கள் சுதந்திரமாக இந்த மண்ணில் நடக்க முடியல. ஆனா நாங்க தான் பெண்களுக்கு விடுதலை வாங்கி தந்தோம், நாங்க தான் பெண்களுக்கு அரசியல் சொல்லி தந்தோம், நாங்க தான் பெண் ஆளுமைகளை உருவாக்கணும், நாங்கள் தான் பெண்ணியத்தை வளர்த்தெடுத்தோம் என்று பேசின இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் பல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மிகப்பெரிய பெண்கள் வெளியில் சுதந்திரமாக நடமாட முடியாத அளவுக்கான அச்சுறுத்தலை ஒவ்வொரு நாளும் பெண்கள் சந்திச்சுட்டு வராங்க. படித்தவர்களுக்கு வேலை இல்லைங்க. ஒரு பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு, இன்னும் மேற்படிப்பு எல்லாவற்றையும் படித்து விட்டு கூலி வேலைக்கு மைக்ரோ பினான்ஸ் நிறுவனத்துக்கு, எந்த தனியார் நிறுவனங்கள் இருக்கோ அந்த போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் வேலைக்கு சென்று அன்றைய தினம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஒரு மாசம் கிடைச்சா போதும்னு ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்ய வேண்டிய அவல நிலைக்கு இவங்க நம்மளை கொண்டு வந்து தள்ளி இருக்காங்க. கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையே இல்லைங்க. மலைகள் இல்லை அப்படின்னா மழை வராது. இந்த மலைகளை எல்லாம் உடைத்து அதானி விழிஞம் துறைமுகத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. இருக்கின்ற நீர்நிலைகளை எல்லாம் மணல் கொள்ளை அடிப்பதற்காக இருக்கின்ற நீர்நிலைகளை எல்லாம் நீர் வரத்தே வராத அளவிற்கான வேலை செய்கிறாங்க. மழை நீரை சேகரித்து வைப்பதற்கான எந்த திட்டமும் கிடையாது. எல்லா பக்கமும் விலைவாசி ஏற்றம். ஒரு நாடு எப்போது நல்ல நாடாக நடக்கிறது தெரியுமா? ஆயிரம் பிரச்சனைகள் நடந்தாலும், ஆயிரம் துன்ப துயரங்கள் நடந்தாலும் விலைவாசியை கட்டுக்குள் வைத்திருக்கிற நாடுதான் சரியான நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் ஒன்று சொல்றார், இலங்கையில மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி, அதற்கான உதவிகளை நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். அங்குள்ள தமிழர்கள் மிகப்பெரிய ஒரு துன்ப துயரத்தில் இருக்கிறாங்க, பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய காத்திருக்கிறோம் என்று ஒரு அறிக்கை விடுத்தார், ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார். வரவேற்கிறோம், நாங்களும் வரவேற்கிறோம். ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம், இங் நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதி எங்கள் மக்களுக்கு எப்படி போய் சேரும், யாருக்கு போய் சேர இருக்கிறது? மரியாதைக்குரிய காமாட்சி நாயுடு அவர்கள் சொன்னது போன்று உங்கள் இனம்தான் அங்கு இருக்கிறது என்று சொன்னாரே, அந்த இனம் இன்று துடிக்கிறது என்று நீங்கள் உதவ தயாராக இருக்கிறீர்களா என்று தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்க கத்துனோம், அலர்னோம், துடிச்சோம். அப்போ உங்க அப்பா தான் ஆட்சி அதிகாரத்துல இருந்தார். எங்களுக்கு எதுவுமே கொடுத்து உதவல. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அண்ணன் சொன்னார், உலகத்தினுடைய மா மனிதன், தமிழினத்தினுடைய ஒப்பற்ற முகமும் முகவரி, எங்களுடைய வரலாற்று பெருந்தலைவன் சொன்னான், தமிழகத்தின் தலைவர்னு சொல்றாரு, எங்களுக்கு வரக்கூடிய உணவுப் பொருட்களையாவது தடையின்றி வருவதற்கான ஏற்பாடு செய்தால் கூட நாங்கள் சண்டையிடுவோம், அதை கூட இவர் தடுத்து வைத்திருக்கிறார் என்று பேசினார். அன்றைக்கெல்லாம் வராத கரிசனம், உப்பு போட்டு கஞ்சி குடிச்சிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல உப்பு கூட எங்களுக்கு கிடைக்கல, உப்பு இல்லாத கஞ்சி குடிச்சோம். அப்பெல்லாம் வராத கரிசனம் உங்களுக்கு இப்ப வந்திருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம், இது தமிழ் மக்களுக்கு தான் போய் சேரப்போகிறதா, அல்லது இந்த நேரத்தில் கூட உங்கள் இனத்துக்கான உதவியாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று மரியாதைக்குரிய ஐயா ராஜபக்சே அவர்களுக்கு கொடுக்க நீங்கள் முன் வந்திருக்கிறீர்களா என்றுன்னு எங்களுக்கு தெரியல. இது எப்படி போய் சேரும்னு எங்களுக்கு தெரியல. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் மாநிலத்தினுடைய கடலோடி மக்களை இலங்கை ராணுவம் பிடித்து வைத்துக் கொண்டு கோடிக்கணக்கான ரூபாய் பணயமாக கொடுத்தால் மட்டும்தான் உங்கள் மாநிலத்தினுடைய குடிகளை, தமிழ் குடிகளை விடுதலை செய்வோம் என்று சொன்னார். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுனீங்க? படகுகளை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி மிகுந்த துயரத்துக்கு உட்பட்டு ஏதாவது கடல்ல போய் சம்பாதிச்சிட மாட்டோமா என்று கடன் வாங்கி கட்டிய படகுகளை நாம் சொல்லாமல் கொள்ளாமல் ஏலம் விட்டோம். அப்போ உங்களோட நிலைப்பாடு என்ன? நீங்க என்ன பேசுனீங்க? கொத்து கொத்தாக எட்நூத்துக்கு சொச்சம் பேருக்கு மேற்பட்டவர்களை உங்கள் மாநிலத்து மக்களை கொன்று குவிச்சா. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஐநூறுக்கு மேற்பட்ட கடலோடிகள் கொல்லப்பட்டார்கள். அப்பெல்லாம் ஏன் பேசல நீங்க? உங்க அப்பா தாங்க சொன்னாரு, ஒரு பக்கம் சாவு பறை கேட்டுச்சுன்னா இன்னொரு பக்கம் மங்கள இசை வாசிக்கலாம் சொன்னாரே. இப்போ அந்த பரிதவிப்பு உங்களுக்கு இல்லையே, ஏன்? இப்ப அங்க வாடுறது யாருக்காக நீங்க உதவ நினைக்கிறீங்க? இந்த உதவி எப்படி எங்கள் மக்களுக்கு போய் சேரும்? அங்கிருந்து இங்கிருந்து லட்சக்கணக்கான ரூபாயை கோடிக்கணக்கான ரூபாயை கொடுக்குற உங்க பெருந்தன்மையான மனசுக்கு நன்றி. ஆனா அங்கிருந்து எப்படியாவது தப்பித்து ஏதாவது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலாம்னு தப்பிச்சு ஓடி வர்ற மக்களை வழக்கு போட்டு கைது செய்து சிறையில் அடைக்கிறீங்க. அது மனிதாபிமானமே இல்லாம பெற்ற தாயை ஒரு சிறையில, பிறந்த குழந்தைய ஒரு சிறையில, கட்டிய கணவனை ஒரு சிறையில் அடைக்கிறீங்க. நீங்க உதவி செய்ய போறீங்க, அதை நாங்க நம்பணுமா? உங்கள் வாயில் போட்டுக் கொள்வதற்கான வேலையை நீங்கள் நாடகத்தின் அடிப்படையில் செய்து கொண்டிருக்காங்க. இலங்கை இந்திய அரசு எப்படி ஏதாச்சும் மக்கள் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை எதிர்த்து போராடினால் உடனே நாங்க இந்திய கொண்டு வந்துடுவோம், ஆங்கிலத்துக்கு பதிலாக இந்தி படிக்க வேண்டும் என்று மக்களை மடைமாற்றம் செய்கிறார்களோ, அதே போன்று தமிழகத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சிந்திக்க விடாமல் போராட விடாமல் மிகப்பெரிய மடைமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இவற்றிலிருந்தெல்லாம் மக்கள் விழிப்புணர்வு கொண்டு வெளியில் வர வேண்டும். மக்களுக்கான ஒரு அரசை நிர்வகிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் பக்கம்தான் நிற்க வேண்டும். அனைத்து உண்மையிலே அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான திறவுகோள் ஆட்சி அதிகாரம் ஒன்றுதான். அந்த அதிகாரத்தை, எளிய மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை உருவாக்க நினைக்கின்ற, லஞ்ச ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தை அமைக்க நினைக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நீங்கள் வந்து நிற்பது ஒன்றுதான் இந்த நாட்டிற்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்கும். நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும் சரி, இந்த நாட்டினுடைய அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியலும் சரி, வருங்காலமும் சரி, சரியான வாக்காளர்கள் கையில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நீங்கள் தயவு செய்து இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் அரசியல் சூழலையும் உற்று நோக்குங்கள். ஒவ்வொரு திட்டங்கள் கொண்டு வரும்போதும் இவர்கள் எத்தனை லட்சக்கணக்கான ரூபாய், கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடிக்கிறார்கள் என்பதை கூர்ந்து கவனியுங்கள். ஆளுகின்ற வர்க்கம் மக்களுடைய ஜனநாயக அடிப்படை கடமைகளான, உரிமைகளான, அடிப்படை வசதிகளான விடயத்தை கூட செய்து கொடுக்க முடியாமல் இருட்டில் மூழ்கடித்து விட்டு நாங்கள் விடியலாட்சி கொடுக்கிறோம் என்றும், பாரதிய ஜனதா கட்சியை மறைமுகமாக எதிர்க்கிறோம் என்ற பெயரில், நேரடியாக எதிர்க்கிறோம் என்ற பெயரில் மறைமுகமாக கைகுலுக்கிக் கொண்டு இந்த தமிழக மண்ணில் நிலவ விட்ட உலவ விட்ட திமுகவையும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியையும் இந்த பெட்ரோல் டீசல் விலையை கட்டுக்குள் கொண்டு வந்து விலைவாசியை கட்டுக்குள் கொண்டு வர வைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து மக்களுடைய பிரச்சனையை செவிமடுக்காத இந்த இரண்டு அரசுகளையும் வன்மையாக கண்டிப்பதோடு எங்கள் கண்டனத்தையும் பதிவு செய்கிறோம். அருமை சொந்தங்கள், அன்பு உறவுகள் எல்லோரும் கூர்ந்து கவனித்து தமிழ் மக்களுடைய வளத்தையும் தமிழருடைய நலத்தையும் தமிழனுக்கான இந்த நிலத்தையும் பாதுகாக்க எங்களை போன்ற எளிய பிள்ளைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்புங்கள். மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கே முழுமையாக செலவு செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம்.
தண்ணி தண்ணி கொடுங்க பாட்டேன். தண்ணி ஏதோ இருக்கு தண்ணி.